நீலகிரி மாவட்டத்தில் வெள்ளைப்பூண்டு விலை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளதால் அறுவடை செய்யாமல் விளைநிலங்களிலேயே கருகும் அவலம் ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே வெள்ளைப்பூண்டை விவசாயிகள் பயிரிட்டு வந்த நிலையில் தேவை அதிகரிப்பு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக ஆண்டு முழுவதும் பயிரிட்டு வருகின்றனர். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு வரலாறு காணாத வகையில் 1 கிலோ பூண்டு 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதனால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகள் விதை பூண்டுகளை அதிக விலை கொடுத்து வாங்கி கூடுதல் பரப்பில் பயிரிட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் 50,000 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்ட பூண்டு அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் 1 கிலோ பூண்டு 60 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை மட்டுமே விற்பனையாவதால் விவசாயிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். பாசன நீருக்கு பயன்படுத்திய பணம் கூட கிடைக்காததால் பூண்டு பயிர்களை அறுவடை செய்யாமல் விளை நிலத்திலேயே கருக விடுகின்றனர்.
550 ரூபா விதை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு அதிகபட்சமாக விற்க மாட்டேங்குது. தண்ணி அடித்த கூலி கூட கிடைக்காது இப்போ விவசாயிகளுக்கு. இது எப்படின்னா ஒரு 150லேருந்து 200 ரூபா வரைக்கும் ஒரு விலை நிர்ணயம் கிடச்சிச்சின்னா அனைத்து விவசாயிகளுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வாதாரத்துக்கு நல்லாயிருக்கும்.
முதலீடு செய்த பணத்தில் 30 விழுக்காட்டை கூட திரும்பப் பெற முடியவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே 1 கிலோ பூண்டுக்கு 200 ரூபாயாவது விலை நிர்ணயம் செய்து தமிழக அரசு தங்களை பாதுகாக்க வேண்டும் என நீலகிரி மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.